அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேங்க் இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷனில் உங்களுக்கு 7% வட்டி போடுறாங்க அப்படின்னா நாள், மாதம் மற்றும் ஆண்டுக்கான வட்டியை எப்படி ஈஸியாக கேல்குலேட்டரில் கணக்கிடணும் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா 3 லட்சம் ரூபாய். வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 7% சொல்லியிருக்காங்க. முதல்ல நாளுக்கான வட்டியை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் உதாரணமாக 15 நாள் எடுத்திருக்கேன். ஸோ இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல உங்களுடைய கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. கடன் தொகை என்னது? 3 லட்சம் இல்லையா? ஸோ 3 லட்சம். ஸோ அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை சதவீதம் சொல்லியிருக்காங்களோ அதை போடுங்க. ஸோ நம்ம உதாரணமாக 7% எடுத்திருக்கோம் இல்லையா? அப்போ 7 போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை நாளைக்கு கணக்கிடணும்? 15 நாளைக்கு கணக்கிடணும் இல்லையா? அப்போ 15 போட்டு டிவைடிங் சிம்பிள் 365. உங்களுக்கு எத்தனை நாளைக்கு கணக்கிடணுமோ அந்த நாள் டிவைடிங் சிம்பிள் 365 போடணும். ஸோ போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது? 863 ரூபாய் வருது. ஸோ இதுதான் 15 நாளைக்கான வட்டி தொகை. நீங்கள் ஒருவேளை 3 லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு 7% வட்டி போடுறாங்க அப்படின்னா 15 நாளைக்கான வட்டி தொகை எவ்வளவு? 863 ரூபாய். ஸோ அடுத்ததாக மாதத்திற்கான வட்டியை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உதாரணமாக நான் 7 மாதம் எடுத்திருக்கேன். ஸோ இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. கடன் தொகை என்னது? 3 லட்சம். ஸோ 3 லட்சம் இன்டூ அடுத்ததாக உங்களுக்கு வட்டி எத்தனை சதவீதமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ 7%, அதனால் 7 போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்டூ போட்டு உங்களுக்கு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணும்? 7 மாதத்திற்கு கணக்கிடணும் இல்லையா? அப்போ 7 டிவைடிங் சிம்பிள் 12. உங்களுக்கு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணுமோ அந்த நம்பர் போட்டு டிவைடிங் சிம்பிள் 12 போடணும். ஸோ உதாரணமாக நம்ம 7 எடுத்திருக்கனால 7 டிவைடிங் சிம்பிள் 12 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 12,250 ரூபாய். ஸோ நீங்கள் வாங்கின 3 லட்ச ரூபாய் கடனுக்கு 7% வட்டி போட்டால் 7 மாதத்திற்கான வட்டி தொகை எவ்வளவு? 12,250 ரூபாய். அடுத்ததாக ஆண்டுக்கான வட்டியை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உதாரணமாக நான் 5 ஆண்டு எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு கால்குலேட்டரில் முதல்ல உங்களோட கடன் தொகை போட்டுக்கோங்க. ஸோ 3 லட்சம் இன்டூ உங்களுக்கு வட்டி எத்தனை சதவீதமோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. 7% இல்லையா? 7 போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு கணக்கிடணும்? 5 ஆண்டுகளுக்கு. அப்போ அந்த 5 அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ 10 ஆண்டுகளுக்குன்னா அந்த 10 அப்படியே போட்டுக்க வேண்டாம். 2 ஆண்டுகள் அப்படின்னா 2 அப்படியே போட்டுருங்க. ஸோ நம்ம உதாரணமாக 5 எடுத்திருக்கனால 5ன்னு போட்டிருக்கேன். ஸோ நம்மளோட கடன் தொகை போட்டாச்சு, இன்ட்டு நம்மளோட வட்டி சதவீதம் போட்டாச்சு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு எத்தனை ஆண்டுகளுக்கு கணக்கிடணுமோ அந்த நம்பர் அப்படியே போட்டாச்சு. போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு என்ன வருது? 1,05,000 ரூபாய் வருது. ஸோ 3 லட்ச ரூபாய் கடன் தொகைக்கு 7% வட்டி போட்டால் 5 வருஷத்துக்கான வட்டி தொகை மட்டும் எவ்வளவு?
1,05,000 ரூபாய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.